மனிதனுக்கு மரணமில்லாத வாழ்வு கிடைத்தால் என்ன நடக்கும்? எதை பார்த்து பயப்படுகிறோமோ இல்லையோ, ஆனால் மரணத்தை கண்டும் நினைத்தும் பயப்படாதவர்கள் இருக்கவே முடியாது. பிறப்பு இறப்பு இரண்டுமே படைப்பின் விதிகள். பிரபஞ்சம் தன்னை சமன் செய்து கொள்வதற்காக மனிதனுக்கு மரணத்தை உருவாக்குகிறது. ஒரு உயிர் தாயின் கருவில் உருவாகும் போதே அதன் மரண தேதியும் குறிக்கப்படுவதாக சொல்வார்கள். சரி, அனைவரையும் அஞ்ச வைக்கும் மரணம் மனிதனுக்கு ஏற்படாமல் இருந்தால் உலகில் என்ன நடக்கும்? இந்த கதையில் அது உங்களுக்கு புரியும். ஒரு அரசன் தன்னுடைய நாட்டின் எல்லையில் உள்ள மரத்தடியில் அமர்ந்திருந்த முனிவரை காணச் சென்றார். முனிவரை வணங்கிய அரசன், சுவாமி, மரணமில்லாத வாழ்வை அளிக்கும் மூலிகை அல்லது மருந்து எது? அது எங்கு இருக்கிறது என எனக்கு சொல்லுங்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த முனிவரும், அரசே, உனக்கு எதிரில் இருக்கும் இரண்டு மலைகளை கடந்து சென்றால் அங்கு ஒரு குளம் இருக்கும். அதில் உள்ள தண்ணீரை குடித்தால் உனக்கு மரணமில்லாத வாழ்வு கிடைக்கும் என்றார். உடனே மகிழ்ச்சி அடைந்த அரசன் முனிவருக்கு நன்றி சொல்லிவிட்டு புறப்பட்டான். முனிவர் சொன்னபடியே இரண்டு மலைகளை கடந்து சென்று அங்கிருந்த குளத்தை கண்டான். அரசன் அந்த நீரை குடிக்க சென்றபோது தூரத்தில் யாரோ வலியுடன் இருக்கும் முனங்கல் சத்தம் கேட்டது. சத்தம் வந்த இடத்திற்கு சென்று பார்த்த அரசன் அங்கு ஒரு மனிதர் உடல் பலவீனமாக வலியுடன் படுத்திருப்பதை பார்த்தார். அருகில் சென்ற அவர் என்ன நடந்தது என்று விசாரித்தார். அதற்கு அந்த மனிதர், நான் இந்த குளத்தில் உள்ள தண்ணீரை குடித்து மரணமில்லாத வாழ்வை பெற்றேன். எனக்கு நூறு ஆன பிறகும் என்னை வீட்டை விட்டு துரத்தி விட்டார்கள். நான் கடந்த ஐம்பது வருடங்களாக இங்குதான் இருக்கிறேன். எனது மகன் இறந்து விட்டான். என்னுடைய பேர பிள்ளைகளுக்கு வயதாகிவிட்டது. என்ன செய்வது என்று தெரியாமல் நான் சாப்பாடு, தண்ணீர் என அனைத்தையும் நிறுத்திவிட்டேன். ஆனாலும் இன்னும் நான் உயிருடன் இருக்கிறேன் என்றார். இதை கேட்ட அரசன் யோசிக்க துவங்கினான். உண்மைதான், வயது முதிர்வுடன் மரணமில்லாத வாழ்வை பெறுவதில் என்ன பயன்? நான் இளமையுடன் மரணமில்லாத வாழ்வை பெற்றால் என்ன என நினைத்து முனிவரிடமே திரும்பி வந்தான். தனக்கு இளமையும் அதோடு மரணமும் இல்லாத வாழ்க்கை வேண்டும், அதற்கு ஏதாவது வழி சொல்லுங்கள் என்று கேட்டார். அதற்கு பதிலளித்த முனிவர், அந்த குளத்தை கடந்து சென்றால் இன்னொரு மலை இருக்கும். அதையும் கடந்து சென்றால் பழுத்த பழங்கள் நிறைந்த மரம் இருக்கும். அதிலிருந்து ஒரு பழத்தை நீ பறித்து சாப்பிட்டால் இளமையும் மரணமும் இல்லாத வாழ்வு கிடைக்கும் என்றார். அரசனும் முனிவர் சொன்னபடி அந்த குளத்தை கடந்து மலையை கடந்து சென்றார். அந்த மரத்தில் இருக்கும் பழத்தை பறித்து சாப்பிட போன போது யாரோ சிலர் சத்தமாக சண்டையிட்டு வாக்குவாதம் செய்து கொண்டிருப்பதை கேட்டார். இவ்வளவு தூரத்தில் ஆள் நடமாட்டமில்லாத இந்த இடத்தில் யார் சத்தம் போடுவது என தெரிந்து கொள்ள சத்தம் வந்த இடத்திற்கு சென்றார். அங்கு நான்கு இளைஞர்கள் சத்தமாக வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தனர். அவர்களிடம் சென்று விவரம் கேட்டார் அரசர்.
அந்த நான்கு பேரில் ஒருவர் சொன்னார், எனக்கு இருநூத்தி ஐம்பது வயதாகிறது, இவருக்கு முன்னூறு வயதாகிறது, இவர் எனக்கு சேர வேண்டிய சொத்துக்களை பிரித்து தர மறுக்கிறார் என்றார். அந்த இரண்டாவது நபரிடம் கேட்டதற்கு, என்னுடைய அப்பாவிற்கு முன்னூத்தி ஐம்பது வயதாகிறது, அவர் இன்னும் உயிருடன் இருக்கிறார், அவர் எனக்கு சொத்துக்களை பிரித்து தராத போது நான் எப்படி என்னுடைய மகன்களுக்கு சொத்துக்களை பிரித்து தர முடியும் என்று கேட்டார். அந்த நபரும் தன்னுடைய தந்தைக்கு நானூறு வயதாகிறது, அவர் தனக்கு சொத்துக்களை தரவில்லை என்றார். இப்படியே இந்த சண்டை முடிவில்லாமல் போய்கொண்டே இருந்ததால் கிராம மக்கள் அனைவரும் தங்களை ஊரை விட்டு வெளியேற்றி விட்டதாக நான்கு இளைஞர்களும் தெரிவித்தனர். அந்த இளைஞர்கள் பேசியதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அரசர் மீண்டும் முனிவரிடம் திரும்பி மரணம் எவ்வளவு முக்கியமானது என தனக்கு உணர்த்தியதற்காக நன்றி தெரிவித்தார். அதை கேட்ட முனிவர், மரணம் இருப்பதால் தான் இந்த உலகில் இன்னும் அன்பு இருக்கிறது. மரணத்தை தவிர்ப்பதற்கு முயற்சி செய்வதற்கு பதில் வாழுகின்ற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் மகிழ்ச்சியுடன் வாழுங்கள், உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள், உலகம் மாறும் என்றார். அதோடு குளிக்கும் போது இறைவனின் நாமத்தை சொன்னால் அது புனித நீராடலாக மாறும். சாப்பிடும்போது இறைவனின் நாமத்தை உச்சரித்தால் அது புனிதமாகும். நடக்கும்போது இறைவனின் நாமத்தை ஜெபித்தால் அது புனித பயணமாகும். சமைக்கும் போது இறைநாமத்தை சொன்னால் அந்த உணவு பிரசாதமாகும். தூங்குவதற்கு முன் இறைநாமத்தை சொன்னால் தியானம் போன்ற அமைதியான தூக்கம் கிடைக்கும். வேலை செய்யும் போது இறைநாமத்தை உச்சரித்தால் அது பக்தியாகும். வீட்டில் இறைநாமத்தை சொன்னால் அது கோவிலாகும். இறைவனிடம் மனதை செலுத்துவதே மரண பயத்தை வெல்ல சிறந்த வழி என்றார்.